சயின்ஸ் Islam வந்து சயின்ஸ் ஒரு ஆப்போசிட்டே இல்லை, எல்லாம் ஒத்து போகுது, அதை நான் ஒத்துக்கிறேன். இப்போ அமெரிக்கா வந்து சயின்ஸ்ல ஒரு வளர்ச்சி அடைந்த நாடுல அமெரிக்கா ஒண்ணு. அமெரிக்கா நாட்டுல வந்து ஒரு குரூப், அதாவது சங்கம் இருக்குது. என்ன சங்கம்னா வேறு கிரக வாசிகளை கண்டுபிடிக்கும் சங்கம்னு சொல்றாங்க. அவங்க அது சாட்சியா 4-5 ப்ரூஃபையும் காமிக்கிறாங்க. அந்த ப்ரூஃபை காமிக்கும் போது அது நம்பக்கூடியதாகவும் தான் இருக்குது. அது மாதிரி அதை பத்தி Islam என்ன சொல்லுகிறது? அடுத்து நீங்க வந்து அதை பத்தி நீங்க உங்க கருத்து என்ன, Islam கருத்து என்ன? அது சயின்ஸ் அண்ட் Islam புக் எழுதிருந்தீங்க, அறிவியலும் Islam னு. அந்த புக்கை தர முடிந்தா மிக நன்றாக இருக்கும்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்ப அமெரிக்காவில் உள்ள விஞ்ஞானிகள் எல்லாம் வேற்று கிரகவாசிகள், இன்னொரு கிரகவாசிகளை பற்றி சொல்லுகிறார்களே, அது என்ன? இன்னொரு கிரகம் இருக்குதா? அந்த கிரகத்துல மக்கள் வசிக்கிறாங்களா? அப்படி எதுவும் உண்டா? அதை பத்தி Islam என்ன சொல்லுதுன்னு கேட்கிறாரு. வேற்று கிரகவாசி என்பதெல்லாம் விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை கிடையாது. சில பேர் சும்மா ஊகமா விட்டு அடிக்கிறாங்களே தவிர அதுக்கு அறிவியல் பூர்வமாக எந்த ப்ரூஃபும் கிடையாது. இன்னொரு கிரகம் இருக்குது, அந்த கிரகத்துல மனுஷன் வாழ்றான், அதுல வேற ஒரு ஜீவராசி வாழுதுன்னு சொல்வதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா உலகத்துல இருக்கிற கிரகங்கள்ல இந்த பூமியில் தவிர வேறு எந்த கிரகத்திலையும் எந்த உயிரினும் வாழ முடியாது. அதான் சரியான ஆராய்ச்சியுடைய முடிவு. ஏன்னு கேட்டா பூமியில தான் மனிதன் தாங்கி உயிரினம் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தட்ப வெப்பம் நிலவுகிறது. சில கோள்களுக்கு போனீங்கன்னா அதனுடைய குளிர்ச்சி இருக்கு பாருங்க, அந்த குளிர்ச்சியில நம்ம எல்லாம் ஐஸ் கட்டியா உறைஞ்சு போயிருவோம். சில கிரகங்களுக்கு போனீங்கன்னா அதனுடைய வெப்பத்துல நம்ம எல்லாம் கருவாடா போயிருவோம். அந்த வெப்பம் கருவாடாக்குற அளவுக்கு வெப்பமா இருக்குது. இல்லைன்னா என்னன்னு கேட்டா அதை அப்படியே ஐஸ் கட்டியா நம்மளை மாத்துற அளவுக்கு அதனுடைய குளிர் அமைந்திருக்கிறது. அதனாலையும் வேற கிரகத்துல வாழ முடியாது. வாழ்வதற்கு ஆக்சிஜன் வேணும். ஆக்சிஜன் இல்லாம மனிதன் உயிர் வாழ முடியாது. அது பூமியில் தான் இருக்கிறது. இங்க இருந்து சந்திரனுக்கு போனா கூட டின்னர்ல கட்டி தான் எடுத்துட்டு போகணும். முதுகுல ஆக்சிஜனை கட்டிக்கிட்டு தான் என்ன செய்யறான், அதை சுவாசிக்கிட்டு போக முடியுமே தவிர ஆக்சிஜன் இல்லாமல் வாழ முடியாது. வேற எங்கேயுமே ஆக்சிஜன் கிடையாது. அதே மாதிரி மாறி வருகிற தட்பவெட்ப நிலை பூமியில் மட்டும்தான் இருக்கிறது. பூமியில மாத்திரம்தான் பூமியுடைய அந்த மையத்திலிருந்து 23 டிகிரி சாய்வாக பூமி சுழல்கிறது. 23 டிகிரி சாய்வா சுழல்றதுனாலதான் கோடை காலம், குளிர்காலம், இலையுதிர் காலம், மாரி காலம் எல்லாம் அந்த 4 பருவங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. அந்த அச்சிலிருந்து 23 டிகிரி சாய்வா சுழலாம எல்லா கிரகங்களும் சொல்ற மாதிரி சுழன்றால் எப்பவும் ஒரே 110 டிகிரி தான்.
எப்பவும் 25 டிகிரி தான். கால மாற்றம் வரலன்னா பயிர் முளைக்காது, விவசாயம் பண்ண முடியாது, எதுவுமே மனுஷன் வாழ்வதற்கு தேவையான எதுவுமே நடக்காது. குளிர்காலம் வரணும், அப்புறம் வெயில் காலம் வரணும், அப்புறம் மழை காலம் வரணும். இப்படி மாறி மாறி வந்தால்தான் உலகத்துல ஜீவன்கள் ஜீவராசிகள்லாம் முளைக்க முடியும். இந்த செட்டப் பூமியில் மட்டும்தான் இருக்கிறது. இதுதான் விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பே தவிர என்ன இல்ல, இன்னொரு கிரகம் இருக்குது, அங்க ஒரு ஜீவன் வாழுதுங்கிறதெல்லாம் இந்த விஞ்ஞானத்தின் அடிப்படையில கதை எழுதுறவங்க இருக்காங்கல்ல, அவங்க வேலை. விஞ்ஞானத்தை அடிப்படையாக கொண்டு துப்பறியும் கதை எழுதுற மாதிரி விஞ்ஞான கதைன்னு எழுதுவாங்க. அந்த கதையில கற்பனை பண்ணிக்கிட்டு அங்க ஒரு ஜீவன் இருக்கிற மாதிரி வந்து இறங்குற மாதிரி பறக்கும் தட்டு, பறக்கும் தட்டுலாம் பச்சை கப்சாது, அறிவியல் பூர்வமாக அதுக்கெல்லாம் நிரூபணமே கிடையாது. அந்த மாதிரி தான் நீங்க பார்த்திருப்பீங்களே தவிர விஞ்ஞான ரீதியா கிடையாது.